சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, நீ விரும்பும் உன் துணை இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று என்னிடம் அடம் பிடித்து கொண்டிருக்கிறார். அப்பா, நான் அவரிடம் சொல்லியே ஆக வேண்டும், என் அன்பை அவருக்கு புரிய வைக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். குழந்தையே, நீ இதை கேட்டுவிடு. ஒரு உண்மையான அன்பு உன்னிடம் பேசும்போது நீ ஏன் பேச மறுக்கிறாய்? தவறு செய்வதென்பது மனிதனின் இயல்புதானே. சில நேரம் நீ உனக்கே புரியாமல் அவசரத்தில் எடுக்கும் முடிவுதான் உன் வாழ்க்கையை மாற்றி அமைத்து விடுகிறது. அந்த நிமிடம் புரிதல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அந்த ஒரு நிமிடத்தில் என்ன புரிய போகிறது என்று நீ கேட்கலாம். அவர் தரப்பின் நியாயத்தை அவர் சொல்ல வேண்டாமா? அதற்கு நீ நேரத்தை ஒதுக்குவது அவசியம்தானே என் கண்ணே. ஆனால் சில பேர் வேண்டாம் என்று முடிவு எடுத்து விட்டால், அவரின் அன்பை வேண்டாம் என்று நினைத்து விட்டால் பேசுவதற்கு கூட நேரம் ஒதுக்க மாட்டார்கள். இந்த உலகில் புரிதல் இல்லாமல் தான் பல பிரச்சனைகள் உருவாகிறது, இடைவேளி உருவாகிறது. உங்கள் அன்பை யாருக்காகவும் எதற்காகவும் இழக்காதே. தெளிவாக பேசி ஒரு முடிவு எடு. அவர் எதை பேச போகிறார் என்பதை பொறுமையோடு ஒரு நிமிடம் கேள். உன்னுடைய நேரம் வரும்போது நீ பேசு. அதுவரை அவர் பேசுவதை பொறுமையாக கேள். அப்பொழுதுதான் நீ முடிவு எடுக்க முடியும். அவர்கள் அதை சொன்னார்கள், இவர்கள் இதை சொன்னார்கள் என்பதை நீ விட்டுவிடு. உன் மனதில் இருப்பதை மட்டும் நீ பேசு. மற்றவர்கள் நினைத்தால் உன் வாழ்க்கையை சரி செய்ய முடியுமா? அவர்கள் நினைத்தால் உன் வாழ்க்கையை வெற்றி கிடைக்குமா? அதை மட்டும் யோசித்து செயல்படு குழந்தையே. நான் ஒவ்வொரு முறையும் என் பிள்ளைகளுக்கு இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு தடவை முடிவு எடுக்கும் முன் பல முறை யோசித்து விடு. முடிவு எடுத்த பின் யோசித்து பிரயோஜனம் இல்லை, தேவையும் ஏற்படாது. இது உன் வாழ்க்கை, அதை நீதான் வாழ வேண்டும். வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு முறைதானே. அந்த சந்தோஷத்திற்காக உன் சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை மாற்றிக்கொள். உன் எண்ணத்தை தெளிவாகவே, உன் செயல் நியாயம் என்றால் நீ உறுதியாக உன் வாழ்வில் வெற்றி அடைவாய். உன் துணை சொல்லும் சொல்லை ஒரு முறைக்கு இருமுறை நீ நன்றாக கேட்டுவிட்டு அவருக்கு நீ பதிலளி. பொறுமையாக இரு. உன் வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி அடைவாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்காகும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.